கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட இன்டர்வியூ வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் எக்ஸ்க்ளூசிவாக இன்டர்வியூ கொடுத்துட்டு படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணிட்டு வராரு. ஆனால் பெருசாக பார்த்தீங்கன்னா எதுவும் ரிவீல் பண்ணுறது கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா படத்தில் நடித்த மற்ற டெக்னீஷியன்ஸ் இது, மற்ற ஸ்டார் கேஸ்ட் இது, இவங்களாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. பட் நம்ம எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருந்த மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ட்ரெய்லருக்கு தான். ஏன்னா ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக கட் பண்ணி வச்சிருக்காங்க, வேற லெவலில் இருக்குது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரும் ட்ரெய்லர் பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ கூலி படத்துலேருந்து ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி அப்படின்றத சன் பிக்சர்ஸும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கிராண்ட் ஆடியோ லான்ச் நடக்க போது இந்த ஆடியோ லான்ச்சில் தலைவரும் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பேச போகிறாரு. ஸோ அந்த ஒரு இன்டர்வியூக்காக தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப செம்மையாக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருந்த மற்ற ஸ்டார் கேஸ்ட்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண அந்த ஒரு மொமெண்ட்டை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம லோகேஷ் கனகராஜை பொறுத்தளவுக்கு எல்லாத்தையுமே பயங்கரமாக வந்து ஒரு ஃபீல் குட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லியோ படத்துலேயே பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் கூட ஒர்க் பண்ண அத்தனை பேரும் வந்து லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு டேரக்டர் வந்து எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஸோ இவர் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பர் கூட கையில் கொடுக்கறதில்ல, ரொம்ப ஒரு கேஷுவலாக ஃப்ரெண்ட்லியாக வந்து எல்லாத்தையும் பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறார் அப்படின்ற மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜை பற்றி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லோகேஷ் கனகராஜை பற்றி இந்த படத்தில் நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி படத்தில் அத்தனை ஸ்டார் கேஸ்ட்டும் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ நம்ம சூப்பர் ஸ்டாரை தவிர சௌபின் ஷாஹிர் இருக்காரு, நம்ம நாகார்ஜுனா இருக்காரு, உபேந்திரா இருக்காரு, அது எல்லாத்தையும் தாண்டி அமீர் கான் இருக்காரு. கண்டிப்பாக இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அமீர் கான் வருவார்ன்ற எதிர்பார்க்கணும். அதனால அந்த ஆடியோ லான்ச்சுக்கு தான் எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். செம்மையாக ஒரு ஆடியோ லான்ச் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ஆடியோ லான்ச்சோட அந்த கிராண்ட் ஈவெண்ட் வந்து ரெண்டாம் தேதி நேரு ஸ்டேடியமில் நடக்க போகுது அப்படின்றத சன் பிக்சர்ஸ் அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you miss friends.